அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அன்பு தாய்மார்களே, ஆர்எஸ்டி நிறுவனம் வழங்குகின்ற திருக்குர்ஆன் தஃப்சீர் விரிவுரை நிகழ்ச்சியில் சூரா தாஹா என்கிற இருபதாவது அத்தியாயத்தின் விளக்கங்களை நாம் அறிந்து வருகிறோம். இதுவரை இந்த அத்தியாயத்தில் நாம் நூற்றி பதினாறு வசனங்களுக்குரிய விளக்கங்களை பார்த்திருக்கிறோம். கடைசியாக நாம் பார்த்த வசனங்கள் இறைத்தூதர் ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எல்லாம் வல்ல இறைவன் படைத்து அவர்களுக்கு சிரம் பணிய வேண்டும் என்று மலக்குமார்களுக்கு கட்டளையிட்டான். மலக்குமார்கள் அனைவரும் சிரம் பணிந்தனர், இப்லீஸை தவிர அவன் சிரம் பணிய மறுத்துவிட்டான் என்று கூறியிருந்தான். அதன் பிறகு என்ன நடந்தது என்பதை அடுத்தடுத்த வசனங்களிலே எல்லாம் வல்ல இறைவன் சொல்லி காட்டுகிறான். அவற்றை ஒவ்வொன்றாக நாம் பார்க்கலாம். முதலாவது சில அந்த வசனங்களுக்குரிய பொருளை நாம் பார்த்து விடலாம், பிறகு விளக்கத்தை பார்க்கலாம். அல்லாஹ் கூறுகிறான், ஃபகுல்னா யா ஆதம், ஆதம் நபியிடம் நாம் கூறினோம், ஆதமே, இன்னஹாதா அதுவுல்லக் வலி ஜௌஜிக், இந்த ஷைத்தான், இந்த இப்லீஸ் உங்களுக்கும் உங்களுடைய மனைவிக்கும் எதிரியாக இருக்கிறான். அவன் ஃபலா யுஹ்ரிஜன்னக்குமா மினல் ஜன்னதி, எனவே நீங்கள் வசித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சொர்க்கத்திலிருந்து ஏதாவது சதிகளை செய்து அவன் உங்களை வெளியேற்றி விடாமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அவன் உங்களை வெளியேற்றி விட முயற்சிப்பான், அதற்கு நீங்கள் இணங்கி விடாதீர்கள். அப்படி நீங்கள் இணங்கிவிட்டால், அவன் உங்களை வெளியேற்றிவிட்டால் ஃபத்தஷ்கா, நீங்கள் நல்வாய்ப்பை இழந்து விடுவீர்கள். உங்களுக்கு இப்போது கிடைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நல்வாய்ப்புகள் அனைத்தையும் நீங்கள் இழந்து விடுவீர்கள். இன்னலக்க அல்லா தஜூஆ ஃபீஹா வலா தஅரா, நிச்சயமாக இந்த சொர்க்கத்தில் உமக்கு ஆதம் நபி அவர்களே அல்லா தஜூஆ ஃபீஹா, அதிலே உங்களுக்கு பசியே ஏற்படாது. வலா தஅரா, அதில் நீங்கள் அம்மணத்தை உணர மாட்டீர்கள். வ அன்ன வ அன்னக லா ததும ஃபீஹா வலா ததுஹா, அந்த சொர்க்கத்தில் உங்களுக்கு தாகம் ஏற்படாது, அந்த சொர்க்கத்தில் நீங்கள் வெயிலை உணர மாட்டீர்கள் என்று நான்கு வகையான பாக்கியங்களை எல்லாம் வல்ல இறைவன் எடுத்து கூறியிருக்கின்றார். இப்படி இருக்கும்போது ஃபவஸ்வஸ இலைஹி ஷைத்தான், இப்படி இறைவன் அறிவுறுத்திய பிறகும் ஷைத்தான் என்கின்ற இப்லீஸ் ஆதம் நபிக்கு ஊசலாட்டத்தை ஏற்படுத்தினான் உள்ளத்தில். என்ன சொன்னான்? யா ஆதமு ஹல் அதுல்லு காலா சஜரத்தில் ஹுல்தி வ முல்கில்லா எபலா, உங்களுக்கு ஒரு நிரந்தர நல்வாழ்வை தரக்கூடிய மரம் ஒன்று இந்த சொர்க்கத்திலே இருக்கிறது. அந்த மரத்தின் கனியை நீங்கள் சாப்பிட்டால் சொர்க்கத்தில் நிரந்தரமாக தங்கிவிடலாம். ஓ முல்கில் லா எபுலா, இற்று போகாத அற்று போகாத ஒரு அதிகாரமும் உமக்கு இங்கே இருக்கும். கேட்டதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அதிகாரம், நினைத்ததெல்லாம் நடக்கின்ற ஒரு செல்வாக்கு இங்கே உங்களுக்கு நிரந்தரமாக கிடைத்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு மரத்தை, அந்த மரத்தின் கனியை நீங்கள் சாப்பிட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதை எங்கு இருக்கிறது என்று உங்களுக்கு சொல்லட்டுமா என்று கேட்கிறான். ஆதம் நபி அவர்கள் அவனுடைய ஊசலாட்டத்துக்கு இணங்கி விட்டார்கள். ஃபஅகலா, அவ்விருவரும் சாப்பிட்டார்கள். சாப்பிட்ட உடனே ஃபபதத் லஹுமா சௌஆத்துஹுமா, அவ்விருவருடைய வெட்கத்தலங்களும் அவ்விருவருக்கும் வெளிப்பட்டன. வதஃபிகா யஹ்சிஃபானி அலைஹிமா மி வரகில் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய மரத்தின் இலைகளை வைத்து அவர்கள் இருவரும் தங்களை மறைத்து கொள்ள முற்பட்டார்கள். வஅஸா ஆதமு ரப்பஹு ஃபகவா, ஆதம் தன் இறைவனுக்கு மாறு செய்தார். அவர் தனக்கு ஏற்கனவே இருந்த ஒரு வளமான வாழ்வை இழந்து விட்டார். அதன் பின்னர் சும்மஜி தபாஹு ரப்புஹு, பிறகு அவரை இறைவன் தேர்ந்தெடுத்தான் இறை தூதராக. ஃபதாப அலைஹி, அவர்களுடைய மன்னிப்பை ஒப்புக்கொண்டான். வஹதா, அவர்களுக்கு நேரான வழியை காட்டினான் என்று கூறுகிறான். இதுவரைக்கும் நாம் பார்த்த வசனங்கள் நூற்றி இருபத்தி ரெண்டு, நூற்றி பதினேழிலிருந்து நூற்றி இருபத்தி ரெண்டு வரை உள்ள வசனங்களைத்தான் இதுவரைக்கும் நாம் பார்த்திருக்கின்றோம். இந்த வசன தொகுதிகள் நமக்கு என்ன சொல்லுகின்றன என்போது என்பதை இப்போது நாம் பார்த்து விடலாம். சில முக்கியமான கருத்துக்கள் இந்த வசன தொகுதிகளில் இடம்பெற்றிருக்கின்றன. முதலாவது பார்த்தோம் என்றால், ஆதம் நபியிடம் நாம் கூறினோம், ஷைத்தான் உமக்கும் உம்முடைய மனைவிக்கும் எதிரி என்று கூறினோம். அதாவது இப்லீஸ் என்கிற ஷைத்தான் ஆதம் நபிக்கு சிரம் பணியவில்லை. மலக்குகள் வானவர்கள் அனைவரும் சிரம் பணிய இவன் மாத்திரம் மறுத்து விட்டான். அவன் மறுத்து விட்டான் என்று இறைவன் குறிப்பிடுகிறான். மறுத்த பிறகு எனவே நாம் கூறினோம், அப்போது நாம் கூறினோம், பார்த்தீர்களா பார்த்தீர்களா ஆதமே, உங்களுக்கு அவன் சிரம்பணிய மறுத்துவிட்டான், எனவே அவன் உங்களுக்கு எதிரி ஆவான். உங்களுக்கு எதிரி என்றால் உங்கள் மனைவிக்கும் எதிரி. ஏனென்றால் இருவரும் இணைந்து ஒரு ஒரு ஆன்மாவை போலத்தானே.
இருவரும் சிந்தனையில், வாழ்வியலில், குணத்தில், பண்பாட்டில் ஒத்திருக்கின்ற போது உமக்கு சிரம் பணிய மறுத்தால் என்ன, உம்முடைய மனைவிக்கு அவன் பணிய மறுத்தால் என்ன, எல்லாம் ஒன்றுதான். எனவே உங்களுக்கு எதிரி என்றால் அவன் உங்கள் மனைவிக்கும் எதிரி. இது ஒரு முக்கியமான செய்தியை நமக்கு சொல்லுகிறது. என்னவென்றால், கணவன் மனைவி இருவரும் ஒரே மாதிரியான தராசுத்தட்டில் வைத்தே பார்க்கப்பட வேண்டியவர்கள். அவளுக்கு எதிரி என்றால் அவனுக்கும் எதிரி, அவனுக்கு எதிரி என்றால் அவளுக்கும் எதிரி என்ற அளவுக்கு இருவரும் வாழ்க்கை பாதையில் ஒருமித்து பயணிக்க வேண்டும் என்பது இங்கே ஒரு செய்தி. ஏனென்றால் ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இப்லீஸ் எதிரி, எனவே உம்முடைய மனைவிக்கும் எதிரி என்று அவர்களை பார்த்து கூறுகிறான். எனவே அவன் உங்களுக்கு எதிரி என்பதனால் உங்களுக்கு எதிராகத்தான் எதையும் செய்வான். உங்கள் மீது அவனுக்கு பொறாமை இருக்கிறது. உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மரியாதை அவனுக்கு பெரிய எரிச்சலை தருகிறது. எனவே இந்த மரியாதையிலிருந்து, இந்த வளமான வாழ்விலிருந்து, இந்த சொகுசு வாழ்க்கையிலிருந்து உங்களை எப்படியாவது வெளியே தள்ளிவிட வேண்டும் என்றே அவன் முயற்சிப்பான். அதுதான் அவனுடைய குறிக்கோள். அந்த குறிக்கோளுக்காக அவன் என்ன வேண்டுமானாலும் செய்வான் என்று சொல்லிவிட்டு இறைவன் கூறுகிறான், ஃபலா யுஹ்ரிஜன்னகுமா, உங்கள் இருவரையும் அவன் வெளியேற்றி விட வேண்டாம் என்று கூறுகிறான். அதாவது நான் வெளியேற்றி விடுவேன் அவனுக்கு கட்டுப்பட்டால் என்று சொல்வதை விட அவனுடைய முயற்சியால் அவன் உங்களை வெளியேற்றுவான் என்று சொல்வது, வெளியேற்றுகிற விருப்பம் எனக்கில்லை, அவனுடைய ஏவல்களுக்கு கட்டுப்பட்டு வெளியேறக்கூடிய ஒரு தகுதியை அல்லது இங்கே வாழ்வதற்குரிய தகுதியை இழந்துவிட வேண்டாம், வெளியேறுவதற்குரிய தகுதியை நீங்கள் பெற்றுவிட வேண்டாம் என்பது இறைவனுடைய எச்சரிக்கை. ஃபலா யுஹ்ரிஜன்னகுமா, அப்படி வெளியேறினா என்ன நடக்கும் என்றால் நீங்கள் நல்வாய்ப்பை இழந்து விடுவீர்கள். சொர்க்கத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா வகையான நல்வாய்ப்புகளையும் நீங்கள் இழந்து விடுவீர்கள். ஃபதஷ்கா என்று கூறுகிறான். எல்லா வகையான நல்வாய்ப்புகளையும் இழந்து விடுவீர்கள் என்றால் அதற்கு என்ன பொருள்? எல்லா வகையான வாய்ப்புன்னா அதை நாளுக்குள் அடக்கி விடலாம். இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு செய்தி இறைவன் இங்கே பதிவு செய்வது. ஒரு மனிதனுக்கு எல்லா வகையான வாய்ப்பு வசதிகளும் என்று சொல்லப்படுவதை நான்குக்குள் அடக்கிவிடலாம். முதலாவது பசிக்கு உணவு, இரண்டாவது தாகத்துக்கு பானம், மூன்றாவது மேனியை மறைக்க ஆடை, நான்காவது, வசித்து கொள்ள அழகான இல்லம், வெயில் மற்றும் மழையிலிருந்து காப்பாற்றுகிற இல்லம், வீடு, மானத்தை மறைக்கின்ற ஆடை, பசியை போக்கும் உணவு, தாகத்தை போக்கு போக்குகின்ற பானம். இந்த நான்கும் ஒரு மனிதனுடைய அடிப்படை வசதிகள். இந்த நான் ஒரு மனிதன் பெறுகின்ற எல்லா வாய்ப்பு வசதிகளையும் இந்த நான்குக்குள் அடக்கிவிடலாம். இந்த நான்குக்கு அப்பால் இருப்பவையெல்லாம் ஆடம்பரம் என்று வைத்துக் கொள்ளலாம். இவைகளெல்லாம் அடிப்படை. அல்லாஹ் இங்கே சொல்வதை பாருங்கள். அப்படி ஷைத்தான் உங்களை, இப்லீஸ் உங்களை சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றி விட்டான் என்றால் நீங்கள் நல்வாய்ப்பை இழந்து விடுவீர்கள். நல்வாய்ப்பு இப்போது நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருப்பது நல்வாய்ப்பு. இப்போ நீங்கள் எதெல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்க? இறைவன் சொல்கிறான் பாருங்கள், வசனம் பதினெட்டுல, இன்ன லக்க, நிச்சயமாக உங்களுக்கு உரிமை இருக்கிறது இந்த சொர்க்கத்தில், அல்லா தஜூஅ ஃபீஹா, இந்த சொர்க்கத்தில் நீங்கள் பசியில்லாமல் இருக்கும் உரிமை உங்களுக்கு இருக்கிறது. உங்களுக்கு பசியே எடுக்காது. வலா தாயரா, நீங்கள் அம்மணமின்றி இருக்கும் உரிமையை பெற்றிருக்கிறீர்கள். நிர்வாணம் என்பதை உணராமல் இருக்கின்றீர்கள். மூன்றாவது, வ அன்னக லா ததுமஉ ஃபீஹா, இந்த சொர்க்கத்தில் உங்களுக்கு தாகம் என்பதே கிடையாது. நான்காவது, வலா துதஹா, இங்கே நீங்கள் வெயிலையும் உணர மாட்டீர்கள், வெயிலின் வெப்பத்தையும் உணர மாட்டீர்கள். ஏனென்றால் சொர்க்கத்தில் சூரியன் கிடையாது, நிழல் இருக்கும், சூரியன் கிடையாது. வலாசம் ஹரீரா, திருக்குர்ஆனுடைய வசனங்கள் அதை நமக்கு உணர்த்துகின்றன. லில்லிம் மம்தூது, நீண்ட நிழல்கள் இருக்கும். லில்லம் பலீலா, அடர்த்தியான நிழல்கள் இருக்கும். இவற்றுக்கு விளக்கம் அளிக்கக்கூடிய அறிஞர் பெருமக்கள் கூறுகிறார்கள், சுபுஹு தொழுகை முடிந்த பிறகு சூரியன் உதிப்பதற்கு முன்னால் எப்படிப்பட்ட ஒரு வெளிச்சம் இருக்குமோ அந்த வெளிச்சம் இருக்கும். அது வெயில் போல் மனிதன் அதை உணர்வானா? அதை ஒரு சூடாக வெப்பமாக மனிதன் உணர்வானா? உணரமாட்டான். அதே போலத்தான் சொர்க்கம் இருக்கும். துஹா நேரம் கூட அங்கே கிடையாது. அதாவது வெயிலின் வெப்பத்தை உணரத் தொடங்குகின்ற நேரம் கூட அங்கே கிடையாது. இதை இறைவன் இங்கே சொல்லி காட்டுகிறான்.
இப்போ இந்த நான்கும் தான் சொர்க்கத்தில் உங்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கக்கூடிய நல்வாய்ப்பு. இந்த நான்கு வாய்ப்பையும் நீங்கள் இழந்து விடுவீர்கள். எப்போது? அவன் உங்களை சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றி விட்டால். அவன் ஏன் வெளியேற்ற முயற்சிப்பான்? அவன் உங்களுக்கு எதிரியாக இருக்கிறான். உங்களுக்கு அவன் எதிரி என்று எப்போது உங்களுக்கே தெரிய தொடங்குகிறது என்று சொன்னால், அவன் உங்களுக்கு சிரம்பணிய மறுக்கும் போது. சொன்னவன் இறைவன் என்பதை கூட பொருட்படுத்தாமல் உங்களுக்கு சிரம்பணிய மறுத்து விட்டதால் உங்கள் எதிரி. எனவே அவனிடத்தில் நீங்கள் கவனமாக எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் என்று குறிப்பிடுகிறான். இங்கே இன்னொரு செய்தியை நுட்பமாக இறைவன் பதிவு செய்கிறான். என்னவென்றால், வசனம் நூத்தி பதினேழுல உங்கள் இருவருக்கும் அவன் எதிரி. இன்ன ஹாதா அதுவுல்ல வலி சௌஜிக், உமக்கும் உன்னுடைய மனைவிக்கும் அவன் எதிரி. எனவே உங்கள் இருவரையும் அவன் வெளியேற்றி விட வேண்டாம். சொர்க்கத்திலிருந்து இருவரையும் வெளியேற்றி விட வேண்டாம். இருவருக்கும் தான் அவன் ஊசலாட்டத்தை ஏற்படுத்தினான். இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய இறைவன் நீங்கள் நல்வாய்ப்பை இழந்து விடுவீர்கள் என்று சொல்லும்போது ஒருமை வார்த்தையை பயன்படுத்துகிறான், சிங்குலர் வார்த்தை, ஃபதஷ்கா. அப்படியானால் ஆதம் நபி அவர்களே, நீங்கள் நல்வாய்ப்பை இழந்து விடுவீர்கள் என்று சொல்கிறான். நீங்கள் அங்கே தாகமின்றி இருந்து வருகிறீர்கள், பசியின்றி இருந்து வருகிறீர்கள், அம்மணத்தை உணராமல் இருந்து வருகிறீர்கள், வெயிலின்றி இருந்து வருகிறீர்கள் என்று இங்கே எல்லாம் எல்லாம் வல்ல இறைவன் ஒருமை சொல்லை பயன்படுத்துகிறான். நீங்கள் இருவரும் வெயிலின்றி இருக்கிறீர்கள், நீங்கள் இருவரும் தாகமின்றி இருக்கிறீர்கள், இப்படி அல்லவா சொல்லியிருக்க வேண்டும். நீங்கள் நல்வாய்ப்பு இழந்து விடுவீர்கள் என்று அங்கேயும் ஆதம் நபியை பற்றி மட்டுமே சொல்லி காட்டுகிறான். இதன் மூலம் எல்லாம் வல்ல இறைவன் ஒரு நுட்பமான பதிவு செய்தியை பதிவு செய்கிறான். என்னவென்றால், இங்கே நல்வாய்ப்பை இழப்பது ஆதம் நபி அவர்கள் மட்டும்தான்.
Old is gold என்பது நீங்கள் அறிந்த மொழி.
Gold is T Nagar L K S என்பது புதிய மொழி.
தலைமுறை நான்கு தலைமுறை டி நகர் எல் கே எஸ்.
கலையெழில் நகைகள் தரும் கடை டி நகர் எல் கே எஸ்.
எழிலென மின்னும் வைர நகை டி நகர் எல் கே எஸ்.
எத்தனை எத்தனை டிசைன்களில் உங்கள் எல் கே எஸ்.
தலைமுறைகள் போற்றும் பந்தம், தரம், நம்பிக்கை. T Nagar L K S Gold House, Chennai.
T Nagar L K S Gold House.
இங்கே நல்வாய்ப்பை இழப்பது ஆதம் நபி அவர்கள் மட்டும்தான், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்ல. சாப்பிட்டது ரெண்டு பேரும் தான். வாய்ப்பை இழப்பது குடும்பத் தலைவர், கணவர் மட்டுமே. ஏனென்றால் இனிமேல் அவர் பூமிக்கு போய்விட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுவிடும். எப்போது தடை செய்யப்பட்ட மரத்தின் கனியை அவர்கள் சாப்பிட்டார். இது ரெண்டு பேரும் தான் பூமிக்கு போக போறாங்க. பூமிக்கு போனால் உணவுக்கு உழைக்க வேண்டும், இல்லையா? தாகம் தீர்க்கின்ற பானத்தை தேடி அலைந்து அவற்றை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். ஆடை தயாரிப்பதற்கு தேவையான உபகரணங்களை ஈட்ட வேண்டும். நல்ல வீடு ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டும். இந்த நான்கும் ஆதம் நபிக்குத்தான் பொறுப்பு. ஆதம் நபிக்குத்தான் பொறுப்பு. இனிமேல் இந்த நான்குக்காகவும் உழைக்க வேண்டிய கட்டாயம் ஆதம் நபிக்கு மட்டும்தான் இருக்கிறது. இவற்றுக்காக உழைக்க வேண்டிய கடமை மனைவிக்கு இல்லை. மனைவி பெறக்கூடிய இடத்தில் இருக்கிறாள், கணவன் கொடுக்கும் இடத்தில் இருக்கின்றான். எனவே ஆதமே, இனிமேல் நீங்கள் இதற்காக சிரமப்படுவீர்கள், நல்வாய்ப்பை இழந்து விடுவீர்கள். இந்த நாளும் உங்களுக்கு இப்போ மனைவிக்கு கொடுத்துட்டே இருக்கீங்க சொர்க்கத்தில், உங்களுக்கு எந்த விதமான உழைப்புமின்றி கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். இனிமேல் அதுக்காக உழைக்கணுமே, பாடுபடணுமே, சிரமப்படணுமே. எனவே நீங்கள் அந்த நல்வாய்ப்பை இழந்து விடுவீர்கள், கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்று எல்லாம் வல்ல இறைவன் ஆதம் நபியை பார்த்து சொன்னான் என்று ஒருமை வார்த்தையாக சொன்னதற்கு இதுதான் காரணம் என்று பேரறிஞர் குர்துபி அவர்கள் தன்னுடைய நூலிலே பதிவு செய்கின்றார்கள். இந்த நான்கும் ஒரு ஆண் மகனிடமிருந்து ஒரு பெண்ணுக்கு கொடுக்கப்படவில்லை என்றால் அவன் மனைவியை ஒழுங்காக வைத்து வாழவில்லை என்று பொருள். அவள் அந்த கணவனிடமிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ளக்கூடிய உரிமையையும் பெற்று விடுவாள். இந்த நஃபகா என்பது இந்த நான்கு தான் என்பதையும் இந்த வசனத்தினுடைய விளக்கங்களிலிருந்து அறிஞர் பெருமக்கள் நமக்கு உணர்த்தி காட்டுகிறார்கள். அம்மா ஹாதிஹில் அர்பஆ ஃபலா புத்தலஹா மின்ஹா. மனைவிக்கு அந்த கணவன் கண்டிப்பாக கொடுக்க வேண்டியவை இந்த நான்கு. அதை அவன் கோட்டை விட்டால் அந்த மனைவி அதை கிளைம் பண்ணக்கூடிய, கேட்டு பெறக்கூடிய உரிமையை பெரு பெற்று விடுகிறாள். அந்த பந்தத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ளவும் அவளுக்கு வாய்ப்பளிக்கப்படும் என்பதை இந்த வசனத்தின் ஓட்டத்திலிருந்து வேறு பல நபிமொழிகள் மூலமாகவும் இந்த அடிப்படை தகவல்களை நாம் பெற்றுக்கொள்ள முடிகிறது. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இந்த வசனங்களிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடியவை. இதற்காக உடல் உழைப்பை செலுத்த வேண்டிய கட்டாயம் ஆதம் நபிக்கு இனிமேல் வந்துவிடும். எனவே நீங்கள் நல்வாய்ப்பு இழக்கிறீர்கள். அடுக்கடுத்து வசனம் நூத்தி இருபது, ஃபவஸ்வஸ இலைஹி ஷைத்தான், ஷைத்தான் ஆதம் நபிக்கு ஊசலாட்டத்தை ஏற்படுத்தினான். இங்கே நீங்கள் நிரந்தரமாக தங்கிவிட வேண்டும் என்பது உங்கள் விருப்பமா? இந்த மாதிரி மனைவியோட இங்க நீங்க எல்லா விதமான சொகுசுகளையும் நல்வாய்ப்புகளையும் அனுபவித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களா? ஆமா ஆமா. சில வசனங்களை சொல்ல வஸ்வசலகுமா, அங்கே இருமையாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் இங்கே சொல்லப்படுவது இந்த கணவனுடைய பொறுப்பை உணர்த்தக்கூடிய வசனங்களாக இவை இருக்கின்ற காரணத்தினால் வஸ்வச இலைஹி ஷைத்தான், ஷைத்தான் அவர்களிடத்திலே வஸ்வசாவை ஏற்படுத்தினான். ஆதம் நபி இடத்துல காலையா ஆதம், ஆதமே என்று அவன் கூறினான். இது வந்து ஒரு உரையாடல் மாதிரி இறைவன் சொல்லி காட்டுங்க. உரையாடல் தான் நடந்தது இருவருக்கும் இடையில். யா ஆதமு ஹல் அதுல்லு காலா சஜரத்தில் ஹுல்தி, நிரந்தரத்தை தருகின்ற ஒரு மரத்தை உங்களுக்கு நான் சொல்லி தரட்டுமா? ஓ முல்கில் லா யபுலா, இற்று போகாத அற்று போகாத ஒரு செல்வாக்கு. இது இடைமுறிவு என்பது இதில் கிடையவே கிடையாது. நிரந்தரமாக உங்களுக்கு இது கிடைக்கும் இந்த மரத்தினுடைய கனியை சாப்பிட்டால் என்று சொல்கிறான். சொன்ன உடனே இருவருமே அதை சாப்பிட்டார்கள். சாப்பிட்ட உடனே அல்லாஹ் கூறுகிறான், ஃபபதத் லஹுமா சவ்ஆத்துஹுமா வ தஃபிகா யக்ஸிஃபானி அலைஹிமா மின் வரக்கில் ஜன்னா. அவருடைய வெட்கத்தலங்கள் வெளிப்பட்டன. இருவரும் சொர்க்கத்தினுடைய மரத்தின் இலைகளை பறித்து தங்களை மறைத்து கொள்ள முற்பட்டார்கள் என்று சொல்லிவிட்டு இதுக்கடுத்து சொல்லக்கூடிய வார்த்தை முக்கியமானது. வாசா ஆதமு ரப்பஹு ஃபகவா, ஆதம் நபி அவர்கள் இறைவனுக்கு மாறு செய்து விட்டார்கள். ஃபகவா, அவர்கள் ஏற்கனவே இருந்து வந்த சீரான வாழ்வை இழந்து விட்டார்கள். சீர்குலைவை அவர்களே உண்டாக்கி கொண்டார்கள். ரவா என்பதற்கு சில பேர் வழிகட்டு விட்டார்கள் என்று தப்பிதமான பொருளை சொல்வார்கள். அப்படி அல்ல. ரவா என்பதற்கு என்ன பொருள் என்றால், ஏற்கனவே இருந்து வந்த சீரான வாழ்வை அவர்களே தன்னுடைய கையால் குலைத்து கொண்டார்கள். நல்ல விதமாக சாப்பாடு நினைச்சா கிடைக்கிது, தாகம்னு நினைச்சா தாகத்தை உணர்றதுக்கு முன்னாடியே வந்து தண்ணீர் கிடைத்து விடுகிறது, எல்லாமே கிடைத்து கொண்டிருந்த அந்த சீரான வாழ்வை அவர்கள் அப்படியே கொஞ்சம் சீர்குலைத்து விட்டார்கள், குழப்பிட்டாங்க. சைத்தானுடைய அவனுடைய விரித்த மாய வலையில் அவர்கள் விழுந்து விட்டதன் காரணமாக இறைவனுக்கு மாறு செய்து விட்டார்கள் என்கிற ஒரு வார்த்தை இருக்கிறதே, இந்த வார்த்தை ரொம்ப ஒரு ஒரு பயங்கரமான சொல்லாக தெரிகிறதே என்று நமக்கு தோன்றலாம். அது எப்படி இவ்வளோ பெரிய வார்த்தையை எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், மாறு செய்து விட்டார் என்று என்றால், இந்த வசனத்திற்கு விளக்கம் அளிக்கக்கூடிய பேரறிஞர் குர்துபி போன்றவர்கள், குஷைரி போன்றவர்கள் கூறுகிறார்கள், ஆதம் நபி அவர்கள் மாறு செய்து விட்டார்கள் என்கிற வார்த்தையை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஒரு பாஸ், ஒரு முதலாளி தன்னுடைய வேலைக்காரர் மீது வைத்து வைக்கக்கூடிய விமர்சன சொற்களை அப்படியே இன்னொருவர் சொல்லக்கூடாது. வேலைக்காரருக்கு மேலே அவரை பற்றி உணர்ந்ததன் காரணமாக ஒரு பாஸுக்கு சில வார்த்தைகளை சொல்றதுக்குரிய ரைட்ஸ் இருக்கு. அந்த அடிப்படையில் எல்லாம் வல்ல இறைவன் ஆதம் நபி அவர்கள் என்னுடைய சொல்லுக்கு மாறு செய்து விட்டார்கள், இப்படி செஞ்சிருக்க கூடாது, அவங்க தகுதிக்கு அது சரியல்ல என்று சொல்வதாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வார்த்தையை வைத்து ஆதம் நபி மாறு செய்து விட்டார்கள் என்கிற வார்த்தையை வைத்து பாவம் செய்து விட்டார்கள், ஆசி, அவர்கள் ஒரு பாவி என்று சொல்ல முடியுமா என்றால் அறவே இது இஸ்லாமிய நம்பிக்கைக்கு எதிரானது. அப்படி சொல்லக்கூடாது. அவர்களை பாவி, அது ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டரை பார்த்து சொல்லக்கூடிய வார்த்தையை போல, அதாவது ஒரு தவறுகளை ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளாக அடிக்கடி செய்து, ஒரு மாசத்துல மூணு நாலு தடவையாவது செஞ்சிருவான், வருஷத்துல ஒரு நாலஞ்சு தடவையாவது செய்து விடுவான் என்பது மாதிரியான ஒரு குறிப்பிட்ட கால அளவுக்குள் பல முறை ஒரு தவறை செய்யக்கூடியவனைத்தான் பாவி என்று சட்டம் சொல்லும், குற்றவாளி என்று சொல்வார்கள். தான் ஹேபிச்சுவல் அஃபண்டர் என்று சொல்வார்கள். ஒரு குற்றத்தை இரண்டு முறை மூன்று முறை ஒரு சமூக குற்றத்தை ஒருவன் செய்கின்ற போதுதான் அவன் மீது குண்டாஸ் ஆக்ட் எல்லாம் போடுறாங்க, தேசிய பாதுகாப்பு சட்டம் எல்லாம் பாய்ச்சுகிறார்கள். எப்போதாவது ஒரு முறை செய்யக்கூடியவனை அவ்வளோ பெரிய குற்றச்சாட்டுக்கு உள்ளாக்குவதும் இல்லை, அவ்வளோ பெரிய கேஸ் போடுறதும் இல்லை. இது மனித வழக்கமே இப்படி இருக்கின்ற போது பேராற்றல் மிக்கவன் பெருங்கருணையாளன் அல்லாஹ் ஆதம் நபியை மாறு செய்து விட்டார் என்று சொல்வது இப்படி அவங்க நடந்திருக்கக்கூடாது என்கிற அந்த உணர்ச்சியில் சொல்லப்பட்டதை அன்றி, அந்த உணர்வில் நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டுமே அன்றி தவறு செய்து விட்டார்கள் என்கிற உணர்வில் அல்ல. அதை இல்லாமல் இறைவன் எப்படி சொல்லிவிட்டான் என்றால், சில வசனங்களில் அவர்கள் மறந்து விட்டார்கள், இறைவன் சொன்ன கட்டளையை மறந்து விட்டார்கள், அதனால் அது குற்றத்தின் வகையை சார்ந்து இருந்து விட்டது. மறதியும் ஒரு குற்றமாகி விடுகிறது சில நேரங்களில். அவ்வளவு பெரிய தகுதி உள்ளவர்களுக்கு அந்த அந்த ஆர்டரை, அந்த ஏவலை அவர்கள் மறந்திருக்க கூடாது. ஃபனசி ஆதம், ஆதம் நபி மறந்து விட்டார்கள். நிசியான் என்றால் மறதி, இன்சான் என்றால் மனிதன், மனிதன் மறப்பவனே. எனவே ஆதம் நபி அவர்கள் மனித சுபாவத்துக்கு உட்பட்டவர்கள் என்பது இதன் மூலம் நமக்கு உணர்த்தி காட்டப்படுகிறது. அவர்கள் மறந்து இந்த தவறை அவர்கள் செய்து விட்டார்கள். அதே போல இமாம் அபூபக்கர் இப்னுல் ஃபூரக் அவர்கள் கூறுவதையும் இமாம் குர்துபி அவர்கள் எடுத்துரைக்கின்றார்கள். ஆதம் நபி அவர்கள் தவறு செய்து விட்டார்கள். அசா ஆதமு ரப்பஹு ஃபகவா, ஏற்கனவே இருந்த சீரான வாழ்க்கை அவர்கள் குலைத்து விட்டார்கள், அவர்கள் மாறு செய்து விட்டார்கள் என்று சொன்னாலும் கூட இது ஆதம் நபி அவர்கள் நபியாக ஆவதற்கு முன்னர் நடந்த நிகழ்வு. நபியாக ஆனது பூமிக்கு வந்த பிறகுதான். மேலே அவர்கள் சொர்க்கத்தில் இருந்தபோது நபிக்கான தேவையே ஏற்படவில்லை. ஏனென்றால் ஒரு சமுதாயமே இல்லாத போது, ஒரு ஆணும் பெண்ணும் மட்டுமே இருக்கின்ற போது அங்கே நபித்துவத்துக்கான தேவை என்ன இருக்கிறது? இல்லை. எனவே அவர்கள் பூமிக்கு வந்த பிறகுதான் நபியாக ஆக்கப்படுகிறார்கள். தவறு நடந்தது நபியாகிறதுக்கு முன்னால. எனவே அந்த குற்றத்தை ஒரு நபி தவறிழைத்து விட்டார் என்று பார்ப்பது சரியல்ல.
என்பதையும் பேரறிஞர் குர்துபி அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். மொத்தத்தில் எல்லாம் வல்ல இறைவன் சொல்லி காட்டுகிறான், ஆதம் நபி அவர்கள் இது இந்த ஒரு தவறை செய்து விட்டார்கள். அதன் காரணமாக அவர்கள் தனக்கு கிடைத்து கொண்டிருந்த ஒரு சீர் சீரான வாழ்வை இழந்து விட்டார்கள். அதே போல இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு விஷயம் என்னவென்றால், சஹீஹ் முஸ்லிம் என்கிற நபிமொழி தொகுப்பில் ஒரு செய்தி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், ஆதம் நபிக்கும் மூசா நபிக்கும் இடையில் ஒரு நாள் ஒரு சர்ச்சை வந்தது, ஒரு வா ஒரு வா விவாதம் வந்தது. அந்த விவாதத்தில் மூசா நபி கேட்டார்களாம் ஆதம் நபி இடத்துல, ஆதம் நபி அவர்களே, அந்த அபூனா ஹையபு தனா வஹ்ரஜதனா மினல் ஜன்னா, நீங்க எங்க வாப்பா, நீங்கள் எங்களுக்கு தந்தை, ஆனால் இப்படி எங்களை நீங்கள் ஒரு சீர்குலைந்த வாழ்க்கையில் தள்ளிவிட்டீர்களே, அதாவது சொர்க்கத்திலிருந்து எங்களை வெளியே தள்ளிவிட்டீர்களே, நீங்க அந்த தப்பை செய்யாமல் இருந்தால் எல்லாரும் சொர்க்கத்தில் இருந்திருப்போம், நினைத்ததையெல்லாம் அனுபவித்துக் கொண்டு வாழ்ந்திருப்போம், எந்த சிரமமும் அங்கே இருக்காது, உடல் உணவுக்காக ஒரு உடல் உழைப்பு தேவையில்லை, வீடு கட்டுறதுக்காக ஒரு உடல் உழைப்பு தேவையில்லை, ஆடைக்காக ஒரு உடல் உழைப்பு தேவையில்லை, இப்போ எல்லாத்தையும் நாம உடலால் உழைத்து சிரமப்பட்டு ஈட்ட வேண்டிய கட்டத்தில் கொண்டு வந்து எங்களை விட்டு விட்டீர்களே என்று சொன்னபோது ஆதம் நபி அவர்கள் சொன்னார்களாம், ஃபகால ஆதம் யா மூசா, மூசாவே ஒன்றை கவனியுங்கள், இஸ்தஃபாக் அல்லாஹு அஸ்ஸவஜல்ல பி கலாமிஹி வஹத்தலக பி யதிஹி யா மூசா, உங்களிடத்தில் உரையாடுவதற்கு இறைவன் முன் வந்தான். மனித கூட்டம் பெரிய பெரும்பெரும் கூட்டத்தில் உங்களை தேர்ந்தெடுத்து உங்களிடத்தில் அவர் உரையாடினான். தௌராத்தை அவனே நேரடியாக உங்கள் கைகளில் ஒப்படைத்தான், பலகையில் எழுதப்பட்டதை. அத்தலூமூனி அலா அம்ரின் கத்தர் அல்லாஹு அலைய கபலா யஹ்லுகனி பி அர்பஈன சனா. இப்படிப்பட்ட மூசா, நீங்கள் சிந்தனை திறன் படைத்தவர்கள், என்னை படைப்பதற்கு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னர் இப்படி இவர் நடப்பார் என்று விதிக்கப்பட்ட ஒரு விஷயத்தில் என்னை நீங்கள் குற்றம் சாட்டுவது நியாயமா என்று கேட்டார்கள். அது விதிப்படி நடந்து விட்டது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இந்த விவாதத்தில் மூசா நபியை ஆதம் நபி வென்று விட்டார்கள் என்று சொல்கிறார்கள். இறைவனின் நாட்டப்படி அது நடந்தது, அவ்வளவுதான். பிறகு எல்லாம் வல்ல இறைவன் சொல்லி காட்டக்கூடிய இந்த வார்த்தை முக்கியமானது. இப்படியெல்லாம் ஆதம் நபி அவர்கள் தவறு செய்து விட்டார்கள் என்று சொன்ன இறைவன் சும்மஜி தபாஹு ரப்புஹு, பிறகு ஆதம் நபியை இறைவன் நபியாக தேர்ந்தெடுத்தான். ஃபதாப அலைஹி, அவருடைய பிழைகளை மன்னித்தான். வஹதா, அவர்களுக்கு நேரான வழியை காட்டினான்.
அப்போ தவறு நடந்து முடிந்த பிறகு இறைவனே மன்னித்து விட்டான். அதன் பிறகு நபியாக தேர்ந்தெடுத்தான், நேர்வழி காட்டி விட்டான், பிரச்சனை முடிஞ்சு போச்சு. இதை ஒரு வரலாற்று செய்தியாக பார்க்க வேண்டும். ஒரு மனிதன் விரிக்கக்கூடிய, ஒரு எதிரி விரிக்கக்கூடிய மாய வலையில் நீங்கள் வீழக்கூடாது. எதிரி உங்களை வீழ்த்துவதற்கு பொய் சத்தியம் செய்வான், உண்மைக்கு புறம்பாக பேசுவான், பேசி மயக்குவான். எதிலும் நீங்கள் வீழ்ந்து விடக்கூடாது என்கின்ற படிப்பினை தருவதாக இந்த வரலாற்றை பார்க்க வேண்டும் என்பதை இந்த வசனத்தின் ஓட்டங்கள் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றன. இன்ஷா அல்லாஹ் இதற்கு அடுத்து வரக்கூடிய வசனங்களின் விளக்கங்களை வரக்கூடிய வாரங்களில் நாம் பார்க்கலாம். எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.